கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாலந்து உவமை என்று அடிக்கடி நாம் கேட்டிருப்போம். நாமும் தனிப்பட்ட விதமாக இந்த நற்செய்தி பகுதியை வாசித்திருப்போம். வழக்கமாக நாம் என்ன சொல்வோம்? கடவுள் நமக்கு பல திறமைகளை கொடுத்திருக்கின்றார். அந்த திறமைகளை எல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும். உண்மை. இந்த திறமைகள் என்பது இறைவன் நமக்கு கொடுத்த கொடை. அதை நாம் முதலிலே அங்கீகரிக்க வேண்டும். யாரும் பிறக்கும் பொழுது பணத்தோடும் பொருளோடும் அல்லது பல்வேறு செல்வாக்கோடும் செழிப்போடும் பிறந்ததே இல்லை. ஆனால் இவைகளையெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடையாக நாம் கருதி இந்த உலகத்திலே வாழ வேண்டும். இந்த ஒரு கொடையை எனக்கு மட்டும்தான் என்று அல்ல, எல்லோருக்கும் தான் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இதை பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி பகிர்ந்து கொடுப்பது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு சிறுவன் அவனுக்கு தெரிந்த வகையிலே சாமி படங்களையெல்லாம் போட்டு மக்களிடம் காசு பணம் வேண்டி ஒரு சில இடங்களிலே அவன் இந்த வேலையை செய்து கொண்டிருந்தான். நான் படித்து கொண்டிருந்த வேளையிலேயே இந்த சிறுவனை பார்த்திருந்தேன். கெடிலம் ஆற்றங்கரையில் மேல் இருக்கக்கூடிய அந்த பழைய இரும்பு பாலம் எடுத்து விட்டார்கள் இப்பொழுது. அந்த பாலத்தின் ஓரத்திலே அழகாக படம் போட்டு அந்த படத்தின் மேல் போகின்றவர்கள் வருகின்றவர்கள் போடுகின்ற காசை அவன் வைத்து தன்னுடைய பிழப்பை நடத்தினான். ஒரு முறை ஒருவர் அவரிடம் கேட்டாராம். என்ன கேட்டார்? இதுபோன்று இவ்வளவு அழகாக இந்த படத்தை போடுகிறீரே, இந்த சாமி படத்தை போடுவதற்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு இயற்கை படம், நடிகை படம், நடிகர் படம் என்று போட்டால் உனக்கு இன்னும் அதிகமாக பேர் வருவார்கள், காசுகளை போடுவார்களே என்று சொன்னதற்கு அந்த சிறுவன் சொல்லியிருக்கின்றான், என் ஆண்டவர் எனக்கு அன்றாட உணவை கொடுக்கின்றார். ஆனால் ஒன்று, இந்த உணவை யாரிடம் கொடுத்து வைத்திருக்கின்றார்? உங்களிடம் கொடுத்து வைத்திருக்கின்றார். நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டும்? இதை பார்த்து எனக்கு உணவளிக்க வேண்டும், எனக்குரியதை நீங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று சொல்லி இயல்பாகவே அவன் பதில் சொல்லியிருக்கின்றான். உண்மை அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உலகத்திலே யாரிடம் அதிகமான பணம் இருக்கிறது, தேங்கி உள்ளது என்று சொன்னால் அவர்கள் மற்றவர்களோடு பயன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? பல்வேறு நிலைகளிலே பார்க்கின்றோம். இருக்கின்ற பணம், பொருள் எல்லாவற்றையும் சேர்த்து ஏதோ ஒரு ஆளுக்கு, ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு மட்டும் செல்வதாகவே இருக்கிறது. அவர்கள் மட்டும்தான் அதை செய்ய முடியும் என்ற நிலை வருகிறது. அது தவறு.
எந்த வகையில் நாம் மற்றவர்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதை உணர வேண்டும். எனவே தான் அரசாங்கமே என்ன சொல்கிறது, குறிப்பிட்ட சதவீத பணத்தை, லாபத்தை பிறர் அன்பு பணிக்காக, பல்வேறு நலத்திட்டத்திற்காக ஒரு கம்பெனியோ அல்லது ஒரு தொழில் நிறுவனமோ செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த வகையிலே இன்றைக்கு இந்த உவமையை நாம் கண்ணோக்க வேண்டும், பார்க்க வேண்டும். பணம் என்று சொல்லப்படுவது, இந்த தாலந்து என்று சொல்லக்கூடியது, ஒரு தாலந்து என்று சொல்வது ஆறரை வருடங்களுக்கான சம்பளம். அப்படி என்றால் ஐந்து தாலந்து என்று சொன்னால் எவ்வளவு பெரியது? இரண்டு தாலந்து என்று சொன்னால் எவ்வளவு பெரியது? ஒரு தாலந்து என்று சொன்னாலும் அதுவும் ஏறக்குறைய ஆறரை ஆண்டுகள் தொடர்ந்து உழைக்கின்ற ஒரு ஆளினுடைய ஒரு ஊதியம். அப்படி என்றால் இவ்வளவு பெரிய பணத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? அதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஒருவேளை இந்த ஒரு தாலந்து பெற்றவன் பயன்படுத்தி நஷ்டமடைந்திருந்தாலும் அந்த தலைவன் அவன் மேல் கோபப்பட்டிருக்க மாட்டான். மாறாக என்ன செய்தான்? போய் புதைத்து வைத்து விட்டான். அப்படியே அந்த தாலந்தை எடுத்து கொடுத்தான் பாருங்கள். அதுதான் தலைவனுக்கு விரும்பாத ஒன்றாக, வேண்டாத ஒன்றாக, கோபத்தையும் எரிச்சலையும் அவனுக்கு தண்டனை கொடுக்கின்ற அளவுக்கு தூண்டுவதாக இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஏன் புதைத்தான் என்று சொன்னால், அந்த காலகட்டங்களிலே பொன் பொருள் பொக்கிஷங்களை எங்கே மறைத்து வைப்பது என்று தெரியாமல் பூமியிலே அதை புதைத்து வைப்பார்கள். எனவே தான் இறை ஆட்சி எப்படிப்பட்டது? அது ஒரு மனிதன் புதையலை கண்டது போன்று. அந்த புதையல் எங்கிருந்து வருகிறது? இது போன்ற பொக்கிஷங்களை, மிகப்பெரிய அரிதான பொருட்களை எல்லாம் பத்திரப்படுத்துவதற்காக அவர்கள் பூமியை தோண்டி வைத்தார்கள், புதைத்து வைத்தார்கள். அதுபோன்று இந்த மனிதன் என்ன செய்துவிட்டான்? இந்த ஒரு தாலந்து பெற்றவன் பொக்கிஷமாக அதை நினைத்து தனக்கு மட்டும்தான் என்று அவன் கருதி அதை அப்படியே போய் புதைத்து விட்டான். அன்புக்குரியவர்களே, எதை புதைத்து வைக்க வேண்டும்? யாரும் திருடாமல் இருப்பதற்காக, தொலைந்து போகாமல் இருப்பதற்காக பொன் பொருள் என்ற பொருளை, நமது உடைமையை அங்கே புதைத்து வைத்திருக்க வேண்டும் பாதுகாப்பிற்காக. அது எவ்வளவு அதிகமாக நாட்கள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதனுடைய மதிப்பும் அதனுடைய பொருளாதார நிலையும் மாறும், உயரும், அதிகப்படும். ஆனால் பணம் என்று சொல்லக்கூடியது புதைத்து வைக்க வேண்டிய ஒன்றல்ல.
அதை பயன்படுத்த வேண்டும், கைக்கு கை மாற வேண்டும், அது வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று ரெண்டாக வேண்டும், ரெண்டு நான்காக வேண்டும், ஐந்து பத்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் பணம் என்பது கொடுக்கப்படுகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, மணி should be productive என்பதைத்தான் அடிப்படையாக இன்றைய சமூகத்திலே நாம் பார்க்கின்றோம். எனவே தான் வங்கிகளை பார்க்கின்றோம். இதே வங்கிகளிலே புதைத்து வைக்கின்ற பொருளாக நகைகளை வைக்கின்றோம். இதே வங்கியிலே பணம் பெருகக்கூடிய வழியாக பணத்தை நாம் அங்கே வங்கியிலே செலுத்தி அதை இன்னும் பெருக்கச் செய்கின்றோம். இதைத்தான் அன்புக்குரியவர்களே ஆண்டவர் இங்கே நமக்கு உணர்த்துகிறார். எதை புதைத்து வைக்க வேண்டும் அதை நீங்கள் பத்திரமாக காத்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆன்மா, இந்த ஆன்மாவை யாரும் திருடாமல், இந்த ஆன்மாவை எதனில் பற்று பாவப்படாமல், இந்த ஆன்மாவை இழந்து விடாமல் பத்திரமாக பொக்கிஷமாக நினைத்து அதை நீங்கள் பாதுகாத்து வாருங்கள். ஆனால் உங்களுக்கு இறைவன் கொடுக்கின்ற அற்புதமான கொடைகளையும் திறமைகளையும் செல்வங்களையும் பொருளையும் பயன்படுத்துங்கள். இதை பயன்படுத்தி பிறரோடு பகிர்ந்து வாழுங்கள். இந்த சமூகத்திற்கு நீங்கள் செய்கின்ற மிகப்பெரிய ஒரு சேவையாக தொண்டாக இருக்கட்டும் என்று சொல்லித்தான் ஆண்டவர் இந்த ஒரு பணம், பொருள், தாலந்து என்பதை நமக்கு கொடுக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு தாலந்து பெற்றவன் ஏன் தண்டனை பெற்றான்? ஏன் அவ்வளவு அந்த தலைவனிடமிருந்து திட்டுக்களையும் இயேசுக்களையும் பேச்சுக்களையும் பெற்றான் என்று சொன்னால், எதை அவன் புதைத்து வைக்க வேண்டுமோ அதை மறுத்து அவன் பணம் பெருக்க வேண்டுமே என்பதை புதைத்து வைத்த முட்டாள்தனமான சோம்பேறித்தனமான அந்த ஒரு போக்கைத்தான் அந்த தலைவன் கண்டு அவன் கணிந்து கொள்கின்றான். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலேயும் பணத்தை சேமித்து வைத்து சமூகத்திற்கு துரோகம் செய்யாமல் அதை நாம் பிறரோடு பகிர்ந்து கொடுத்து இன்னும் அதிகமாக அதை பெருக்கி நாம் மக்களுக்கு பணி செய்யவும், நம்முடைய ஆன்மாவை இறைவனிடமிருந்து எப்பொழுதும் பிரித்து விடாமல் பாதுகாத்து கொள்ளவும் இறையருள வேண்டுவோம். ஆமென்.